திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தொலையாச் செல்வர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சோற்றுத்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி இருபத்தி நாலாவது திருப்பதிகம் திருச்சோற்றுத்துறை. திருமுறை ஒன்று இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். ரொம்ப இந்த திருச்சோற்றுத்துறை ரொம்ப அற்புதமான பதி, நல்ல பெரிய பெருமான், ரொம்ப அழகான மூர்த்தம். திருவையாறுல இருந்து அருகிலே வந்து திருச்சோற்றுத்துறை நம்ம செல்லலாம். தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு, திருவையாறுலேருந்து சிறிது தொலைவு தான் திருச்சோற்றுத்துறை. ஒரு மூன்று கிலோமீட்டர் அல்லது நாலு கிலோமீட்டர் அவ்வளோதான். மூவர் பாடல் பெற்ற திருத்தலம் திருச்சோற்றுத்துறை. அதுதான் அந்த என்னது தொலையா செல்வர்னா, இந்த செல்வம்னா திருநீர் தான் நமக்கு செல்வம். அதுதான் தொலையா செல்வம். சமயத்தில் உள்ளது நீர். நான் அந்த திருநீற்று பதியத்தில் நான் அருமையாக பாடியிருக்காரு இல்லையா, அது நமக்கு உண்மையாகவே செல் நல்ல சாந்த அருமையான அபிஷேகம் பண்ண திருநீரை யாரெல்லாம் அந்த மூல பண்டாரத்தில், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய விலை மதிப்புக்க முடியாத பொருளை வச்சு பாதுகாப்பாங்க பாருங்க, அதுல இருக்க வேண்டியது என்னன்னா அதையும் மேலான திருநீர். திருநீர் எந்த இடத்துல இருக்கோ அங்கே எல்லா செல்வங்களும் நிரம்பி இருக்கும். அதுதான் அற்புதம், இதுதான் உண்மை. அதனால தொலையா செல்வர்னு அவருக்கு பேரு. ஏன்னா ஒன்னாவது பாட்டிலே பாருங்க, பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர் அப்படின்னு சொல்றார். அந்த ஒளி வெந்நீர் எப்போதும் அணிஞ்சிருக்கக்கூடிய சிவபெருமான். ஆக சிவம்னாலே மங்களம். மங்களம்னா என்னன்னா எல்லாருமே குங்குமம் நினைச்சிட்டு இருக்கோம் மங்களம்ன்றது. ஆனா திருநீர் தான் மங்களம். அதற்காக கும் குங்குமம் மங்களம் இல்லைன்னு அர்த்தம் அல்ல. குங்குமத்தை விட மங்கள பொருள் எதுன்னா திருநீர். அதான் உண்மை. அதான் அம்பாள் பார்த்தீங்கன்னா நல்ல திருநீர் பூசிட்டு தான் குங்குமம் வச்சிருப்பாங்க. ஆக பெண்களும் நல்லா திருநீர் பூசி மங்களம், அந்த திருநீற்று மங்களம் செய்து அதற்கப்புறமும் குங்குமம் வைக்கலாம். ஏன்னா திருநீர் கட்டாயமா இருக்கணும். அதுதான் இங்க தொலையார் செல்வருங்கிற பேர். முதலாம் ஆதித்த சோழனுடைய திருப்பணி செய்த அற்புதமான தலம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்துல எடுத்தோடனே ஒரு பாடல், இந்த முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா சுவாமி வந்து இந்த இல்லறத்துல இருக்கக்கூடியது ஒரு பாவச் செயல் அல்ல அப்படிங்கிறது இது ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கார். ஏன்னா பெரும்பாலும் மாதர்பால் கொண்ட இச்சை ஒழித்தாலன்றி முக்தி கிடையாது. இது வந்து ஒரு காமனா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த இடத்துல ஞானசம்பந்தர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதர்பால் கொண்ட இச்சைய தவறில்லை, அது ஏற்புடையதுன்னு சொல்றார். அந்த பாட்டை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் எனாது அருளே துணையாக ஒப்பல். அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த சிற்றின்ப செயல் செய்வது வந்து என்னுடைய தன்முனைப்பு செயல் அல்ல, இது இறைவன் எனக்காக இந்த ஒரு ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை எனக்கு வந்து அருள் இருக்கிறான் அப்படிங்கிறது. இந்த அருள் துணை வழியாக, இந்த அருள் வழியாகத்தான் இந்த உலகத்தை நுகர முடியுமே தவிர, நம்ம ஏதோ நமக்கு உடம்பு இருக்கு, நம்ம அந்த உடம்பால் தான் நம்ம எல்லாமே செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த உயிருக்கு உயிராயிருந்து இறைவன் இயக்கவே இல்லைன்னா உயிர் இயங்காது, உயிர் தொடர்பான உடலும் இயங்காது. அதான் சிவம் விலகும் போது அது சவமாகுது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சாப்பிட்ற எல்லாமே நல்ல ஒரு ஆனந்தமா சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா அது கூட அவன் தந்தது, ஒரு மகிழ்ந்து சாப்பிடுறது, இறைவன் நம்ம கொடுத்தது ஒரு அற்புதமான விஷயம் அது. அதே போலதான் இந்த சிற்றின்பத்தை நுகர்தலும் அந்த இறைவன் தந்ததாகவும் இறைவனே அனுபவிக்கக்கூடிய இந்த அவன் என் உள்ளிருந்து இந்த அனுபவத்தை தனக்கு வழங்கினதாக அவனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நிலையிலே சிற்றின்பத்தை துய்த்தால் அது இறைவன் ஏற்பார். வா, எப்படி சொன்னார் பாருங்க. இதுதான் பரியாங்கி யோகம்னு பேர் அதுக்கு தான். அதாவது ஒரு ஒரே மனைவியோட இல்லறத்தில இருந்து மகிழ்ந்து, அது மாதிரி ரிஷி பத்தினிகள் ரிஷிகள் எல்லாம் கூட இருக்காங்க, இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. அதனால அது வந்து ஒரு தவறு இல்லைங்கிறது தான் இந்த பாடல் இந்த பாடல் நமக்கு சொல்லுது. அது இறைவன் ஏற்பார், அது முக்திக்கு எதிரான செயல் அல்ல. இப்ப அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் உன்னிப்பா பாருங்க, ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தி நான்கு அடியவர்கள் வந்து இல்லறத்துல இருந்திருக்காங்க. அதனால குழந்தையெல்லாம் பெற்று நல்ல மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்துதான் இறைவனை அடைஞ்சிருக்காங்க. அதனால இது இது வந்து சிற்றின்பம் வந்து இறைவனை அடைவதற்கு தகு ஒரு தடையல்ல. ஆனா அது தன்முனைப்போடு கூடாது. இறைவன் தனக்கு வழங்கியதாகவும் இறைவன் தனக்கு கொடுத்த ஒரு அற்புதம் என்று நினைக்கக்கூடிய நிலையில அது பாவமாகாது, அது முக்திக்கு தடையாகாது. சோற்றுத்துறை அப்படிப்பட்ட பெருமான் ஒப்பர் பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர், அதாவது தனக்கு உவமை தான் தான், அவருக்கு உவமை வேற யாராலையுமே சொல்ல முடியாது, அவருக்கு ஒப்பரா ஒருத்தரையும் சொல்ல முடியாது. அது எங்க அப்பரு சிவபெருமான் பாருங்க. இந்த அப்பருங்கிற வார்த்தைய ஞானசம்பந்த பெருமான் நம்ம அப்பரேன்னு கூப்பிடுறாரு பாருங்க சீர்காழியில. இந்த இடத்துல அப்பர்னு சிவபெருமான் சொல்றார். அப்ப பாருங்க எப்படி ஒரு அடியார்னா எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அதனால அப்படிப்பட்ட இந்த திருச்சோற்றுத்துறை பெருமானை சென்று வழிபடணும். பாலும் நெய்யும் தயிரும் பயின்று ஆடி, நல்லா பால் தயிர் நெய்யெல்லாம் போட்டு அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணி, தோலும் நூலும் துதைந்த வரை மார்பர், நல்ல மலை போல மார்பிலே அந்த முப்புரி நூல், அதாவது ஒன்பது பிரி நூலும் அந்த இடுப்பில அந்த புலியினுடைய தோலும் கட்டியிருப்பாரு. மாலும் சோலைனா அந்த மயக்கம், மால்னா மயக்கம், இந்த கோர மால் அந்த மால் இந்த மாலுங்கிறாங்களே அதெல்லாம் மயக்கத்தை கொடுக்கும், மனுஷனை புத்தி தடுமாற வைக்கும். அது மாதிரி மயக்கத்தை கொடுக்கக்கூடிய சோலைகளாம், அப்படிப்பட்ட ஒரு அழகான சோலைகள் சூழ்ந்த புடைசூழ் மட மஞ்சை ஆளும் நல்ல அழகான மயில்கள் எல்லாம் ஆடக்கூடிய சோற்றுத்துறை சென்றடைவோமே.
செய்யர், அவர் சிவச்சவேன்னு இருப்பார் சிவபெருமான். அதாவது செய்யினா சிவந்த நிறம். செய்ய சடையர் அருண ஜடேஸ்வரர், அவருடைய சடையும் பார்த்தீங்கன்னா சிவந்த சடை உடையவர். விடை ஊர்வர், நல்ல திரு அந்த விடை மீதுனா காளையப்பர் இடபத்தின் மேலே வருவார். கைகொள் வேலர், வேலர்னா அந்த திரிசூலத்தை ஏந்திருப்பார். கழலர், அந்த காலிலே சிலம்பு ஒளி அழகா காலில் கழல் வைத்திருப்பார், அணிந்திருப்பார். கரிகாடர்னா சுடுகாடிலே இருந்து ஆடக்கூடிய பெருமான். தையலால் ஒரு பாகமாய எம் ஐயர், ஐயினா இறைவன், ஐயர் என்ற எம்பெருமான் எல்லாத்திற்கும் மேலக்கும் மேலோன். தையல்னா உமையை ஒரு பாகமாக வைத்திருக்க பெருமான் சோற்றுத்துறை சென்றடைவோமே. நாலாவது பாட்டு. பிணி கொள்ளாக்கை ஒழிய, இந்த நோய் பிறப்புங்கிறது ஒரு பெரிய நோய். ஒரே உடல் எடுத்து எடுத்து இந்த இந்த பிறவியிலிருந்து நீ தப்பிக்கணுமா? பிறப்புலீர், இந்த மேன்மையான நிலையை இந்த பிறப்பை பயன்படுத்தக்கூடிய ஞானிகளே கேளுங்கோ. துணி கொள் போரர் துலங்கும் மழுவாளர், நல்ல போர் வீரம் நிறைந்த அந்த கையிலே மழு வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான். மணிகொள் கண்டர் நீல கண்டன், அந்த கழுத்திலே மணி மணி போன்ற கரை கருப்பு இருக்கு. மேய வார் பொழில், நல்ல நீண்ட சோலைகள் சூழ்ந்த அணிகொள் சோற்றுத்துறை. ஆக இந்த பிணிகொள் ஆக்கியை நீக்கணும்னா சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அணிகொள்னா ரொம்ப அழகு நிறைந்த சோற்றுத்துறை. அப்படிப்பட்ட பொழில் சூழ்ந்த அழகும் நிறைந்த பிறையும் அரவும் புனலும் சடை வைத்து, பிறை நிலவு அரவு பாம்பு புனல் கங்கை சடையில் வைத்து, மறையும் ஓதி வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி அப்படி வர்றார் தலைவர். மயானம் இடமாக கடைசியில போய் எப்ப பார்த்துருக்கிறது மயானத்துல தான். எல்லாரும் இந்த பயல கோயிலுக்கே வராதவங்க கூட ஒரு நாள் அங்க போய் தானே ஆகணும். தலைவர் அங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, வாங்கடா இங்க தானே வருவீங்க அப்படின்ட்டு. உரையும் செல்வம் உடையார், அது என்ன உடையும் செல்வம்? உரையும் செல்வம்னா வீடு பேரு. அந்த செல்வத்தை யாராலையுமே வழங்க முடியாது. சிவபெருமான் ஒருவன் என்னும் ஒருவனை தவிர இந்த செல்வத்தை எவராலும் வழங்க முடியாது. அதான் உரையும் செல்வம் உடையார், அதான் செல்லாத செல்வம் உடையார். காவிரி அறையும் சோற்றுத்துறை சென்ற, காவிரி நல்லா ஒலித்து கொண்டே இருக்கும், அதுதான் தீர்த்தம். அப்படிப்பட்ட சோற்றுத்துறை சென்றடைவோமே. துடிகள் ஒடு முழவம் இம்மவே, துடினா உடுக்கை, நல்ல முழவம் அந்த முரசு அடிக்க, பொடிகள் பூசி திருநீர் பூசி புறங்காடு அரங்குமாக, சுடுகாடு அவருக்கு டான்ஸ் ஆடுற மேடை. நள்ளிருள் நற்றம் பயின்றாடும் நாதன் நம்மப்பன். படிகொள் பாணி அல்ல அந்த பொருத்தமான தாள சதியோட போட்டு பான் பாணி போட்டு பாடல் பயின்றாடும் பாடல் வேற, ஆட்டமும் தாளமும் என்னமா இருக்கும் பாட்டும். பா சாமி எப்படி பாரு சுடுகாடு அப்படி ஆனந்தமா ஆடுறார். ஆடும் அடிகள் தலைவன் சோற்றுத்துறை சென்றடைவோமே. இப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளக்கூடிய சோற்றுத்துறை சென்றடையணும்.
ஏழாவது பாடல். சாடி காலன் அப்படியே கா மார்க்கண்டேயருக்காக என்ன பண்றாரு, அவரை மாளும்படியாக சாடினார். காலை எடுத்து சாடி காலன் மாலை தலைமாலை சூடி தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே அப்படின்னு பாடுறார் இல்லையா சுந்தரர். இந்த கபாலங்கள் எல்லாம் தூக்கி வச்சு அப்படியே தூக்கிட்டு போட்டு வர்றார். தலைமாலை சூழ்ந்து போட்டுக்கிட்டு மிக்கு சுவண்டு ஆய், அதாவது அந்த கங்காள வேடம்னு சொல்லுவாங்க. ஊழி முடியும் போது என்னன்னா நல்ல புண்ணிய ஆன்மாக்களை எல்லாம் திரும்பவும் பிறப்பு கொடுக்கறதுக்காக சாமி அதை மண்டபம் எல்லாம் தூக்கி தலைமையில போட்டுன்னு வருவார். மிக்கு சுவண்டு பொருத்தமா, அந்த பொருத்த சுவண்டாயினா பொருத்தமா வருவார் தாம் பாடி ஆடி பரவுவார். நல்லா அப்படியே சும்மா பொருத்தமா வருவார் பாடி ஆடிக்கிட்டே. உள்ளத்து ஆடி, இங்க வெளியிலையும் ஆடுறாரு, இங்க உள்ளத்துலயும் அப்படியே கூத்தாடுறான் பெருமான். இப்போ உள்ளத்தையும் ஆடி என்னமா ஞானசம்பந்தர் சொல்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் போடுறதுக்குனாலே அது யாராலையுமே முடியாது. அது வந்து சொல்லாட்சின்னு சொல்லுவாங்க ஞானசம்பந்தர். பொருளாட்சி வந்து அப்பரு. சொல்லு பார்த்தீங்கன்னா நீங்க எங்க போங்க, இந்த சொல் ஆதிக்கம், சொல்லெடுத்து ஆளுதல் வந்து ஞானசம்பந்தர் தான். நீங்க பித்தா பிறை சுழின்னு சொன்னது சம்பந்த பெருமான். நீங்க எந்த எந்த இடத்துல இருந்தாலும் இந்த சொல்லாட்சி எங்கு விரவி இருக்கும். அப்படிப்பட்ட ஞானசம்பந்தர் சொல்லுக்கு தலைவர் தான் ஞானசம்பந்தர். உள்ளத்து ஆடி சோற்றுத்துறை சென்றடைவோமே. பெண்ணோர் பாகம் உடையார், உமையோர் பாகம் உடையார், பிறை சென்னி கண்ணோர் பாகம் கலந்த நுதலினார். அது என்னன்னா பிறையில வந்து திருச்சடையில பிறை வைத்திருக்காரு தலையில. கண்ணு ஒரு பாகம் கலந்தனா அது ஒற்றை ஒன்றரை ஒற்றரை கண்ணுன்னு சொன்னார் பாருங்க அப்பரு. அது மாதிரி கண்ணு கூட அதுல பாதி கண்ணு, அந்த நுதல்ல நெற்றியில எப்படி ஏன்னா உமை ஒரு பாகமா கொடுத்ததுனால அதையும் ஒரு பாதியா கொடுத்தாரு. என்னாது அரக்கன் எடுக்க ஊன்றிய இறைவன் மேல உள்ள உண்மையான அன்புல செயலியை தேர் போலேன்னு எடுத்தானே, அதை அந்த பெருமானுடைய அன்பு தெரியாது எடுத்து அதை ராவணனுடைய எடுக்க அதை ஊன்றிய அவருடைய வலிமையை துளைத்தார் அல்லவா. அப்படிப்பட்ட அண்ணல் தலைவன் சோற்றுத்துறை சென்றடைவோமே. தொழுவார் இருவர், ரெண்டு பேர் பிரம்மனும் திருமாலும் பெருமானே உன்னை காணணுமேன்னு துயரம் நீங்கவே அவங்களுடைய அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் நீக்கி அழலாய் ஓங்கி அருள்கள் செய்தவன். அப்படியே அடிமுடி காணாத அண்ணாமலையாராக அருள் செய்த இந்த காட்சி கிடைச்சதே அவங்களுக்கு, அது எவ்வளவு பெரிய பேர் பெற்ற உயிர். அருள் செய்தவன். விளவார் மருகில் விதியால் மிக்க எம் எழிலார் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அது என்ன, விழாக்கள் எல்லாம் நல்லா நிறைந்து இருக்கக்கூடியதும், மருகில் விதியால் மிக்க எம் எழிலார்னா நல்ல வேத முறையினுடைய ஒழுக்கத்தால் வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய அழகு நிறைந்த சோற்றுத்துறை சென்றடைவோமே.
அதுதான் நம்முடைய ஆகமங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதைப்படி வாழ்வாங்க. அப்படிப்பட்ட வாழக்கூடியவர்கள் இந்த சோற்றுத்துறை. ஆ கமம், ஆனா உயிர், கமம்னா வழி. உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிகள். ஆகமமாகி நின்று அன்னிப்பான். அவர் தான் இதெல்லாமே சொல்லி கொடுத்தார். அதன்படி வாழணும் இல்லையா அவர் அடையிறதுக்கு. அதுதான் சோற்றுத்துறை சென்று அடையணும். கோது சாற்றி திரிவார். ஆனா குற்றம் எப்ப பாரு பிறர் மேல குற்றம் தான் சொல்லிக்கிட்டே தெரியும். அதுல ஒரு பயனும் இல்லை. ஒரு அடியாரை பத்தி இன்னொரு அடியார் சொல்றது, அவர் இப்படி இவர் இப்படி, இது தெரிஞ்சு நீ சொல்லி உனக்கு என்னப்பா கிடைக்க போகுது? யாராவது உன் காதுல வந்து ஒருத்தரை பத்தி குறைச்சி பேசணும், தயவு செய்து எடுத்த எடுப்புலயே ஐயா சாமி பத்தி பேசுவோமே, நம்ம வாழ போறது கொஞ்ச நாள் இந்த பூமியில இருக்க போற ஒரு ஆனந்தமா அந்த கனியை சாப்பிட்டுட்டு போலாமே, எதுக்கு இதெல்லாம் வீணான வார்த்தைங்க? இதை மட்டும் சொல்லிங்க, அடுத்த உங்க பக்கமே எவனும் திரும்பவே மாட்டான். டேய் இந்த ஆள் வந்து இந்த கட்டில சேர மாட்டான், நம்ம வந்து நாட்டார் நகை செய்வார், டேய் உனக்கு ஒண்ணுமே தெரியாது போங்கடா அப்படின்னு. நம்ம பெருமானை பத்தி மட்டும்தான் பேசணும், வேற யாரை பத்தியும் பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னா உண்மையிலே இந்த பிறவில இது எளிமையா இறைவனை அடைஞ்சிடலாம். சிவாய நம. கோது சாற்றி திரிவார் அமன் குண்டர் ஓதும் ஓத்தை உணராது எழு நெஞ்சமே. அது என்னன்னா அந்த ஓத்தைன்னா அந்த பிளக புத்தகம், அந்த அந்த புத்தகத்தினுடைய நிலை, அந்த ஓதக்கூடிய அந்த புத்தகத்தையே உணராது அவங்க அது அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை எல்லாம் கிட்ட கூட போகாது, போகாதீங்க. அதெல்லாம் வந்து அவர்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கூடாது, உனக்கும் நன்மை செய்யாது எழு நெஞ்சே. அதனால எம்பெருமானுடைய அன்பை பெறணுமா என் நெஞ்சே, நான் சொல்றதை கேளு. எழு எழுமி நீதி நின்று நினைவார். அந்த சிவயோக நெறியிலேயே நிக்கிறவங்க. அதான் நீதிங்கிறது ஒழுக்க நெறி. அந்த சிவயோகமே கூடி நிற்கக்கூடிய நின்று நினைவார்கள். வேடமாம் ஆதி சோற்றுத்துறை சென்று அடைவோமே. அவர்களுக்கெல்லாம் தியானிக்கிறாங்களோ அந்த தியானிக்கிற மாதிரியே சுவாமி அவர்களுக்கு அருள் செய்வார். அத்திருவுருவாகவே. அதான் யாதோ தெய்வம் வேண்டி அவ்வுருவாய் வருவது மாதோர் பாகநாததாம்னு ஐயா சொன்னார் சிவஞான சித்தியார். அதுபோல இங்க என்ன சொல்றாருன்னா, சாமியை கூத்த பெருமானாவே ஆசைப்படுவார், அப்படியே ஆசைப்பட்டுட்டே இருப்பார். நம்ம நம்ம கோச்சக நாயனாருடைய சிவசபையுடைய அமைப்பாளர் ஐயா சிவகுமார் ஐயா, ஐயா வீட்டுக்கு போனீங்கன்னா அப்படி ஒரு கோவிலை விட பெரிய நடராஜ பெருமான். நீங்க உள்ள போனோம்னா முத முதல்ல போனோம் அப்படியே நம்ம அப்படியே உறைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு திருக்கோவிலில் இருக்க அளவுக்கு மிகப்பெரிய நடராஜ பெருமான், அப்படியே உமையம்மை மாணிக்க வாசக பெருமான், அப்படியே பெரிய குத்து விளக்கு, உண்மையிலேயே வீட்டையே கோயிலாக்கிட்டாங்க. அப்ப எப்ப பாரு கூத்தனையே நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவோம்னா அந்த கூத்தனே அவங்களுக்கு அப்படியே காட்சியா முன் வந்து அருள்வாங்க. அதை யாரெல்லாம் சிவலிங்க மூர்த்தமா எப்படியோ பெருமானுக்கு வந்து அறுபத்தி நாலு மூர்த்தங்கள் மட்டுமல்ல, அதை நினைப்பவர் நெஞ்சில் கோவில் ஆகிறார் இல்லையா? அதனால யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் உள்வார்களோ அவர்களுக்கெல்லாம் அவ்வழியாவே வந்து இறைவன் காட்சி கொடுப்பார். அதான் ஆதி சோற்றுத்துறை சென்றடைவோம். அப்படிப்பட்ட வேடமுடைய பெருமான் அந்தன் சோற்றுத்துறை எம் ஆதியை அம் தன் அழகு நிறைந்த குளிர்ச்சியான சோற்றுத்துறையம் ஆதி நாயகனை ஆதியை சிந்தை செய்மின். உங்க சிந்தையில வைங்க, அவனையே சிந்திச்சிருங்கோ. அடியராயினீர், நீங்க அடியராயிட்டீங்க, எம்பெருமான் திருவடிக்கே ஆளாயிட்டீங்க. அதனால நான் சொல்றதை கேளுங்க, இப்படி செய்யுங்க. சந்தம் பரவு ஞான சம்பந்தன், நல்ல தாள சந்தத்தோட பாடி பரவிய ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடே. அது என்ன, உங்களுக்கு எப்படி உங்க உங்களுக்கு பாட முடியுமோ, உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி பாடுங்க. சம்பந்தர் நமக்காக சப்போர்ட் பண்றாரு பாருங்க. உங்களுக்கு எப்படி பாட முடியுதோ அப்படி பாடி வழிபடுங்க. அது இறைவன் வந்து விரும்பக்கூடிய ஒரு வழிபாடாக ஏற்றுக்கொள்வார் அப்படி சொல்லி ரொம்ப அற்புதமா இறைவன் திருமுன்பு அதுக்கப்புறம் ஒரு பதிகம் பாடியிருக்காரு. அது சேக்கிழார் சொல்றாரு, நமக்கு கிடைக்கல. இது ரெண்டு பதிகம், ஒன்று கிடைச்சது, இன்னொன்று இறைவன் திருமுன்பு பாடியது நமக்கு கிடைக்கல. திருச்சிற்றம்பலம். தொலையா செல்வர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய.